ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்து எங்கள் ஊர் பக்கத்து ஊரில் வந்து பொருட்காட்சி வந்து போட்டிருக்காங்க. அதை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு குழந்தைங்களாம் ரொம்ப அடம்பிடிச்சாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம வந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் வந்து குழந்தைங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்ல. அதனால் வந்து சரி ஓகே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி ஈவினிங் ஒரு 6:30 இருக்கும் நாங்கள் கிளம்பி வந்து போனோம்.
இப்போ வந்து உள்ளே வந்துட்டோம். இந்த மாதிரி தான் என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா கிங்காங், டைனோசர், காட்ஜில்லா. ஏய் கிரேசி, காட்ஜில்லா பாருங்க. சரி வாங்க டிக்கெட் எடுக்கலாம்.
டிக்கெட் கவுண்டருக்கு போகிறோம் நம்ம. ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா டிக்கெட்டு வந்து 50 ரூபா பார்த்துக்குங்க.
50 ரூபா.
3 பேர்த்துக்கு. சின்ன பாப்பாவுக்கு எடுக்கலை, ஏன்னா அவங்க வந்து இன்னும் 3-4 வயசை கம்ப்ளீட் பண்ணல. அதனால் வந்து அவங்களுக்கு டிக்கெட்டில் எங்கள் 3 பேர்த்துக்கு மட்டும் டிக்கெட்டை போட்டு உள்ளே போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம். நாங்கள் போன நேரம் அந்த அம்மா சேஞ்ச் இல்லைன்னு சொல்லி கொஞ்ச நேரம் எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. அடே என்னடா பண்ணுறதுன்னு மண்டை காஞ்சிருச்சு. சரி ஓகே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக டிக்கெட்டை வாங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சுற்றி இருக்கிற அந்த பலகையில் உள்ள அனிமல்ஸ்லாம் வந்து பாப்பாங்களுக்கு வந்து காட்டிக்கிட்டு இருந்தேன். ஒன்று ஒன்று இதெல்லாம் இது இந்த அனிமல் அது அந்த அனிமல் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காமிச்சிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து வெளியவே இருந்துச்சு. ஒன்று ஒன்றா சுற்றி காமிச்சிட்டு இருந்தேன். செம்மையாக இருந்துச்சுங்க. நீங்கள் யாராவது வந்து பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து பார்த்துட்டு போங்க. இன்னும் ஒரு 4 டேஸ் இல்லைங்க, இன்னும் ஒரு 4 டேஸுக்கு தான் வந்து இருக்கும். கம்மியான நாள் தான் போட்டிருக்காங்க. லீவு தானே, பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா போய் கண்டிப்பாக குழந்தைங்கள கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து என்டர் ஆக போகிறோம் உள்ளே.
உள்ளே இப்போ தான் போனோம். டிக்கெட் கொடுத்தாச்சு. டிக்கெட் கொடுக்கும்போது பாருங்களா, செக்யூரிட்டி ராணுவ வீரர் மாதிரி நிற்கிறாரு. சரி உள்ளே போகலாம். படி ஏறியாச்சு. மாதிரி இமேஜ் தான் பாருங்க, நம்ம கடலுக்குள்ளே இயற்கையில் போகிற மாதிரி.
அப்படியே ஒரிஜினலாக இருந்துச்சுங்க. ஃபோட்டோஸ்லாம் நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இயற்கைக்கு நடுவில் அப்படியே அந்த ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த ஃப்ரேமில் வந்து நம்ம உண்மையாலுமே அந்த இடத்துல போய் பக்கத்தில் நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீலு. அப்படியே ஒன்று ஒன்றும் வந்து செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
அது மாதிரி என்ட்ரன்ஸ்லேயே யானை.
ஆமாம்,
ஏய் நம்ம கேரளா வந்துட்டான்டா, கேரளா வந்துட்டான்டா, கேரளாவோட யானை.
கேரளா அவங்க பாரம்பரியம் அந்த இதை வந்து இங்கே வந்து வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. யானைகள்லாம் அப்படியே உண்மையாலுமே இருக்க மாதிரியே இருந்துச்சு.
இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஃபோட்டோ பிடிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதெல்லாம் நில்லுங்க, ஃபோட்டோ பிடிச்சிருவோம்.
செமையாக இருந்துச்சு. யானையெல்லாம் அப்படியே ஒரிஜினலாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அப்படியே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காட்டுக்குள்ளே, என்ன காடு என்னமோ ஒரு காடு, ஜூக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஜூ ஜூ ஆமாங்க, சிங்கம், இங்கிட்டு புலியா, டைகரா,
சிங்கம், புலி.
இது அது நம்ம நிற்கிறோம்.
எங்கள் பாப்பா வந்து கண்ணை மூடிக்கிட்டா, சின்ன பாப்பா. அதெல்லாம் அங்கே பாருங்க, கண்ணை மூடிட்டு எப்படி நிற்கிது பாருங்க. அப்படியே சைடில் திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க கண்ணை மூடிக்கிட்டு.
காண்டாமிருகம் அது. இது பாருங்க, என்ன ஒட்டகச்சிவிங்கி.
ஒட்டகச்சிவிங்கி. அந்த இடம் பாருங்க, அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீலை கொடுக்குதா, செமையாக இருந்துச்சுங்க.
பாருங்க, ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு மாடு.
மாட்டை வந்து நான் பிடிக்க போகிறேன் இப்போ பாருங்க. செமையாக இருந்துச்சு. அது தலையன்னு ஆட்டிட்டு சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அதை அடக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. சரி நம்ம அடக்கவெல்லாம் போவேணாம், தொட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். பிளேஸ் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்லி பாருங்கள், செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்படலாங்க. அதனால வந்து நம்ம வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள வந்து எங்கேயுமே கூட்டிகிட்டு போகாமல் இது பண்ணாமல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக வந்து அவங்க ஆசைப்பட்டுட்டாங்க. நாங்கள் வந்து இப்போ வீடு கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால அந்த வழியாக தான் போயிட்டு போயிட்டு வந்தோமா. அப்போ வந்து பாப்பா வந்து அம்மா அங்கே போகலாம் போகலான்னு சொல்லி ஒரு 2 டேஸாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சரி என்ன பண்ணுறது, நம்ம கஷ்டப்பட்டு குழந்தைங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, போவோம், போய் சுற்றி காமிச்சிட்டு அவங்க நம்மளால் முடிஞ்சது அவங்களுக்கு செஞ்சு வாங்கி கொடுத்து விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்துடலாம்.
ஏய் யானை பாரு, யானையோட தந்தத்தை பார்த்தியா? எவ்வளோ பெரிய தந்தம் பாரு. இது மாதிரி ஒரிஜினலாக கூட அந்த யானை இருக்காது போல இருக்கு, அவ்வளோ பெரிய தந்தம்.
ஒரிஜினல் ஆமாம். இது மாதிரி யானை வந்து நம்ம ஊர் சைடெலாம் இருக்காது.
இங்கே பாருங்க, அவத்தார். நம்ம ஊரில் அவத்தாரை கொண்டு இறக்கிட்டாதியா.
அவாதார்
3D பார்த்தீங்களா? அவத்தார் 3 எடுத்துடலாம் போல இதை வச்சு.
செம்மையாக இருக்குது உண்மையாலுமே. ஒரு 3D effect செம்மையாக இருக்குங்க.
அவத்தார் கையில் பாருங்கன்னா அந்த அவத்தார் ட்ராவல் பண்ணுற பறவை டிராகனும் இருக்குது.
கங்காரு குட்டி, இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ தொங்குது, அது ஒழுங்கா.
அது அவதாரோட டிராகன்.
டிராகனா?
அப்போ வந்து லேடி அவதார் ஹீரோயினி அங்கே இருப்பாங்க. அங்கே பாருங்க, அங்கே இருக்காங்க பார்த்தீங்களா ஹீரோயினி.
ஹீரோயின் அவதாரோட என்ன சொல்கிறது, ஒய்ஃபா லவ்வரா?
லவ்வர்.
லவ்வர். இவங்க அவதார் அங்கே இருக்காரு. அவங்களோட அனிமல் பக்கத்தில், அது பக்கத்துலேயே வந்து அவங்களோட ஹீரோயின்
அனகோண்டா, அனகோண்டா பாம்பு.
அனகோண்டா
இங்கே சிறுத்தைங்க ரெண்டும் அடிச்சுக்கிற மாதிரி.
ஃபைட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது.
வேறு லெவல். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம ஜூ முடிஞ்சாச்சு. ஜூ முடிச்சதுக்கப்புறம் உள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கஸ்குள்ளே என்ட்ரி ஆகும். இப்போ இவெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா உள்ளே வர்றதுக்கு ஒரு வரவேற்பு மாதிரி தான் அவங்க எல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகும். என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா கடைகள் அதிகமாக.
கடைகள் தான்.
இந்த கடை பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ நம்ம பிடிச்சோம்னா 10 நிமிஷத்தில் உடனே பிரிண்ட் போட்டு கொடுத்தோம்.
உடனே
இந்த குழந்தைங்க ஃபோட்டோ பார்த்தீங்களா, இதுமாதிரி கொடுத்துருவாங்க.
உடனே பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருவாங்க. நல்லா இருந்துச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற ஃபோட்டோவே நமக்கு மாட்ட இடம் இல்லை, எதுக்குடா தேவையில்லாத வேலை, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நிறைய கடைங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ்லாம் வந்து பயங்கர ஓவர். பாப்பாங்களே வந்து எதுவும் வேணாம்மா எனக்கு, நான் விளையாண்டுட்டு ஒண்டி ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே விண்டோ ஷாப்பிங் பண்ணிக்கிட்டே போனோம். அந்த கடைக்குள்ளெல்லாம் போய் பார்க்கலாங்க, ஏதாவது பிடிச்சிருந்தா வாங்கலான்னு சொன்னேன். அதில் எதுவுமே நல்லா இல்லை. ப்ரைஸும் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஒன்றும் அமையலை. அதனால் எங்கேயுமே நாங்கள் போகலை, வாங்கலை, எதுவுமே வாங்கலை. நேராக வந்து விளையாட போயிட்டோம். அப்படியே பார்த்துக்கிட்டே விளையாட போயிட்டோம். கடைங்கெல்லாம் நிறைய கடைங்க இருந்துச்சு.
இப்போ நேராக உள்ளே போனோம்னா பாருங்க, இந்த கடைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. அதில் எதை எடுத்தாலும் 10, எதை எடுத்தாலும் 20ன்னு சொல்லி நிறைய கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. இந்த கடை வீதியில் கூப்பிடுவாங்களே அது மாதிரி வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, இதை எடுத்துக்கங்க இதை எடுத்துக்கங்க இதை வாங்கிக்கோங்க, சீப்பு சீப்பு சீப்பே அப்படின்னாங்க.
குவாலிட்டி ஒன்றும் சரியில்லை. எங்களுக்கு எதுவும் அது மன நிம்மதியை கொடுக்கல. அதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அதனால் நாங்கள் வாங்கலை.
இப்போ பாருங்க அல்வா கடை.
இது எல்லாமே ஆனால் பாதி பேர் இந்த வடக்கன்ஸ் தான் அந்த இடத்துல இருந்தாங்க. அதனாலேயே நாங்கள் எதுவுமே வாங்கலை. உள்ளே போனதுக்கு அப்புறமேட்டுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
இது பாருங்க ஏதோ இது கருப்பட்டி.
கருப்பட்டின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அதை வாங்கி வாயில் போட்டதையும் வந்து பயங்கர காரமாக இருந்துச்சு. அது கருப்பட்டிங்கிறது வந்து சர்க்கரை மாதிரி தானே இருக்கும், காரமாக இருக்குமா எப்படி இருக்கும்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். கொடுத்து சரி சாக்லேட் மாதிரி தான் சர்க்கரை தானே அப்படின்னு சொல்லிட்டு வாயில் போட்டால் அது வந்து ரொம்ப காரமாக இருந்துச்சு. கீழே தூக்கி போட்டேன்.
இது பாருங்க இதான் ஊறுகாய் கடை.
ஊறுகாய் வாளியில் வச்சுருக்காங்க பாருங்கள்.
மாங்காய் ஊறுகாய், லெம்ச்சப்பழம் லெமன் ஊறுகாய், எல்லா ஊறுகாவும் இருக்குது.
கருவாடில் வந்து இந்த சின்ன சின்ன கருவாடு இருக்கும்ல, அந்த கருவாடில் ஊறுகாய், இன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஊறுகாய்லாம் வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் கடை.
கலரிங்லாம் எதுவுமே யூஸ் பண்ணலை. அது வரைக்கும் வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருந்தது.
இப்போ வந்து ஜூவை தாண்டிட்டோம், அடுத்து கடை வீதி தாண்டிட்டோம். இப்போ தான் உள்ள சர்க்கஸ் என்ட்ரி ஆகிறோம் உள்ளே. இப்போ தான் விளையாட்டு ஜாமானே எல்லாமே இருக்க போகுது. உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ பாருங்க ஃபுல்லாக தெரியும் பாருங்க, பார்த்தீங்களா? ஏய் எவ்வளோ பெரிய ராட்டனம் பார்த்தீங்களா?
இது வந்து கேம்.
கேம் அந்த வளையம் போடுறது, அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பூஸ்ட் டப்பா, அதுக்கப்புறமேட்டுக்கு சோப்புகளாக தான் இருந்துச்சு. என்னடா இது இதுக்கு போய் விளையாடணுமான்ட்டு அந்த இதுக்கு நாங்கள் போகலை. சோப்பை வச்சு என்னங்க பண்ணுறது, அது நம்ம யூஸ் பண்ணுற சோப்பு இல்லை, எல்லாமே வந்து டிஃப்ரெண்டான சோப்பு. எப்படியோ அது நம்மளை விழுகாது. நிறைய பேர் ஆனால் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க பார்த்தோம். ஒருத்தர் கூட வந்து அந்த பொருள் மேலே வந்து விழவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயும் வந்து நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து வச்சுருந்தாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட். நம்ம கேரளாக்கெலாம் போனோம்னா அங்கே எடுப்போம்ல ஃபோட்டோ, அதோட இமேஜ் இங்கே நின்று எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்காக இங்கே வச்சுருக்காங்க.
கேரளா. கேரளா அப்படியே பாருங்கள், என் பின்னாடி ஒரிஜினலாக கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்திருந்தா அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்கும்.
நம்ம தேவையான ஃபோட்டோ அங்கே எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு சரி ஓகே வாங்க கேம் விளாட்லாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனோம். குழந்தைங்க ஒவ்வொன்றா கேட்குறாங்க, இது விளாட்லாமா அது விளாட்லாம். பைக்கு பாருங்கள், பைக் ரைடு. இங்கிட்டு பார்த்தோம்னா ட்ரெயின், வாத்து, இதெல்லாம் ரைடு.
ஆமாம், ஆனால் இன்றைக்கி வந்து அவ்வளோவா வந்து கூட்டம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து சாட்டர்டே சண்டேல தான் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் வந்து
அன்றைக்கி கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அன்றைக்கி ஃப்ரீயாக இருக்க டைமில் வந்தோம்.
ஃப்ரீயாக இன்றைக்கி போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கூட்டம்லாம் வந்து இல்லை அவ்வளோவா. ஏன்னா நேற்றுலேருந்து தானே பசங்களுக்கு லீவ் விட்டுருக்காங்க. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். நாங்கள் போன நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஜாலியாக உட்கார வச்சு எல்லாம் விளையாட வச்சு கூட்டிகிட்டு வந்தோம். லைட்டிங்ஸ்லாம் பாருங்கள், ராட்டினத்துக்கெலாம் அப்படியே பயங்கரமாக இருக்குது.
பாருங்க ஐஸ்கிரீம் கடை. அதை தாண்டி வந்தோம்னா இங்கே பாருங்க, இங்கே சேர், ஐஸ்கிரீம் கடைக்கு சேர் போட்டு உட்காந்து சாப்பிட்லாம். இதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா உட்காரவே இடம் இருக்காது, நின்றுக்கிட்டே சாப்பிட்ணும், இது மாதிரி தான் இருந்துச்சு.
அதான் அது எப்படின்னா நடுவில் டேபிள்லாம் இல்லைங்க. அந்த வரிசையாக கல்யாணம்லாம் வந்து உட்காந்து பார்ப்போம்ல, வரிசையாக பின்னாடி பின்னாடி சேர் அது மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் காமெடியாக இருந்துச்சு.
கொஞ்சம் கொஞ்சம் டீசெண்டாக பண்ணியிருந்தாங்க. முன்னாடி இதே மாதிரியே சர்க்கஸ் போட்டப்ப கீழே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி எட்டஞ்செல்லாம் மண்ணில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம், கீழெல்லாம் உட்காந்து சாப்பிட்டாங்க.
நிறைய இடத்துல அப்படி தான் போடுவாங்க. இவங்க கொஞ்சம் தேவைதான் டீசெண்டாக சேரை போட்டு இங்கே பாருங்க, ஃபேமிலியே சேரை போட்டு உட்காந்துக்கிற மாதிரி டீசெண்டாக பண்ணாங்க. சரி வாங்க குழந்தைங்களுக்கு விளாட கேம் இருந்தால் கேம் ஃபஸ்ட்டு விடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இதில் போகலாமா அதில் போகலாமா அப்படின்னு யோசனை இருந்துச்சு. நம்ம போனால் தெளிவாக போகணுமாங்க. அப்பளம் பார்த்தீங்களா, டெல்லி அப்பளம்.
டெல்லி அப்பளம்,
நம்ம வீட்டுக்கு சின்னதாக அப்பளம் சுடுற மாதிரி இங்கே டெல்லியிலேருந்து அப்பளம் பெரிய அப்பளமாக சுடுறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பானிபூரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் வெங்காயம் பக்கோடா இருந்துச்சு, மிளகா பஜ்ஜி, அப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை வச்சு அது பேர் என்ன வளைய வளையமாக பண்ணுவாங்கள்ல, spiral potato, spiral என்னது ஸ்பைரல் பொட்டேட்டோ, அந்த பொட்டேட்டோ இருந்துச்சு.
spiral potato, ஸ்பைரல் பொட்டேட்டோ.
சும்மா ஸ்நாக்ஸ். இது பாருங்க ட்ராகனோட இது ரோலர் கோஸ்டரா.
அது ரோலர் கோஸ்டரா அது பேர்?
அதுக்கப்புறம் இந்த இது என்ன குழந்தைங்க விளையாடுறது,
அந்த ஜம்பிங் அந்த இது, அது பேர் என்னன்னு தெரில.
இதாங்க ராட்டினம், பெரிய ராட்டினங்க. இதில் தான் போகணுன்னு இருந்தோம்.
ஒரு ஆசை. ஆனால் பசங்களை பார்த்துக்க ஆள் இல்லை. அவங்கள கூட்டிகிட்டு போனால் அதில் சரியாக இருக்காது. ஏன்னா நமக்கே பயமாக இருக்கும். பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு போகலை. யாராவது கூட தெரிஞ்சவங்க இல்லாட்டி ரிலேஷன் யாராவது வந்திருந்தாங்கன்னா கொஞ்ச நேரம் பார்த்துக்க சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு வந்திருப்போம். பசங்களை பார்த்துக்க ஆள் இல்லாத காரணத்தினால நாங்கள் வந்து பெரிய ராட்டினத்தில் போகலை. பார்த்து என்ஜாய் பண்ணோம் தூரத்தில் நின்று, அவ்வளோதான். இப்போ வந்து பாப்பாங்க வந்து இந்த அது என்னங்க காரா, அந்த கார் ராட்டினத்தில் போகணுன்னு சொல்லி சொன்னாங்க.
கார்.
அந்த இதுக்காக வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். நிறைய விளையாண்டாங்க. ஒரு 2-3 இதில் விளையாண்டது மட்டும்தான் நாங்கள் எடுத்திருப்போம். மிச்சத்தெல்லாம் வந்து எடுக்க மிஸ் பண்ணியாச்சு. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நிறைய இதில் விளையாண்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க குழந்தைங்க. அவங்கள பார்க்கையில எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்க, காரில் உட்காந்துருக்காங்க. பக்கத்தில் ஸ்கூட்டி இருந்துச்சு. அதில் யாரும் உட்காரல அவ்வளோவா. கொஞ்சம் பெரிய பசங்களாக இருந்தால் உட்கார வச்சிருக்கலாம். பாப்பாலாம் கொஞ்சம் அவங்களுக்குலாம் எட்டாதுல்ல, அதனால் அவங்க உட்கார வைக்கல. கார்லேயே உட்கார வச்சிட்டோம் 2 பேர்த்தையுமே.
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா காரு, ஸ்கூட்டி, அடுத்து நடுவில் பாருங்க குதிரை, 4 குதிரை இருக்குது.
குதிரை,
அதுக்கப்புறம் மோட்டோ பட்லோவா நடுவில் மோட்டோ பட்லோ பட்லு.
மொட்டு பட்லு பட்லு.
அந்த பட்லு பாருங்க, வன்சி சின்ன குட்டி பார்த்துக்கிட்டே இருப்பா. அந்த பட்லு என்னடா இது இங்கே வந்து நிற்கிறான், நம்ம டிவியில் பார்த்தது இங்கே வந்து நிற்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பாருங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம், கொஞ்ச நேரம் அவங்கள மட்டுமே பட்லுவை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் கூட அழுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன் சின்னவங்க. ஆனால் வந்து அழுகவே இல்லை. ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. வேறு லெவலில் இருந்துச்சு எல்லாமே. என்ஜாய் கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் மாதிரி உள்ளே வச்சுருந்தாங்க, ஹாரர் மூவி. அது லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பேய் ஹாலிவுட் படம் பேய் படம் போட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே போனோம்னா மூவி மாதிரி கண்ணாடி கொடுத்து மூவியும் பார்க்கலாம்.
ஆமாம்
அதுவும் நாங்கள் பார்த்தோம். அது வீடியோ எடுக்க முடியல, உள்ளே போனால் பிளாக்காக இருக்கும், எங்களால் வீடியோ வந்து பண்ண முடியல. சரி நாங்கள் சரி வீடியோ பண்ணுறதோட என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு நிறையா இது வீடியோ எடுக்க முடியல.
ஆமாம்,
சரி என்ஜாய் பண்ணால் முக்கியம்னு சொல்லி நம்ம வீடியோ எடுக்காமல் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணல. சும்மா குழந்தைங்க விளாட்றத மட்டும் லேசாக 2 வீடியோ மட்டும் எடுத்தோம். அதில் ஒரு வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லா ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்பீடாக சுற்ற ஆரம்பித்தோடனே குழந்தைங்க கற்று பயப்படுவான்னு பார்த்தா பயப்படவே இல்லை. ரொம்ப ஜாலியாக உக்காந்துருக்காங்க பார்த்தீங்களா.
ஒன்றுத்துக்கும் அசரவே இல்லை. அமைதியாக உட்காந்துருந்தாங்க.
சரி ஓகே, நம்ம அடுத்த ரைடு போவோம்னு சொல்லிட்டு இப்போ ட்ரெயினில் போகலான்னு சொல்லி டிக்கெட்டை வாங்கியாச்சு.
ட்ரெயினில் போகலான்னு சொல்லி டிக்கெட் வாங்கினோம். பாப்பாங்களுக்கு 2 டிக்கெட் வாங்கினோம். அதை நான் ஃபஸ்ட்டு போனவங்க வந்து விளையாடிட்டு இருக்கவும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்க இறங்குனதையும் நம்ம வந்து முன்னாடி போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாங்களை கூட்டிகிட்டு போய் முன்னாடி வந்து உட்கார வைக்கலான்னு உட்கார வச்சேன்.
அப்புறமேட்டுக்கு அதோட ஓனர் ஒருத்தவர் வந்து நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பசங்களை ஒண்டி தனியாக உட்கார வச்சோம்னா எதுவும் கீழே எது விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு என்னையும் வந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது, நம்மளும் உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டியதான், நம்மளும் குழந்த தானே நமக்கு அப்படின்ட்டு ஜாலியாக நானும் வந்து உட்கார போகிறேன். பாருங்கள் ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சது ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
இப்போ தான் வந்து அந்த மோனை வந்து உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க குழந்தைங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் உட்கார வச்சிட்டாங்க.
பாப்பாங்க ஒண்டி வேணாம், ஏன்னா அந்த டர்னிங்லாம் வந்து சேஃப் இல்லை, கீழே எது விழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் உட்கார வச்சுட்டாங்க. நானும் போய் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க.
ட்ரெயின் கிளம்பிடுச்சு.
செம்ம, இதுவும் ஒரு சந்தோஷமாக தாங்க இருக்குது நமக்கு. செம்மையாக ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நேரம் சுற்றுனாங்க. ஏன்னா வந்து கூட்டம் இல்லைல்ல, சும்மாவும் வண்டியை நிப்பாட்டி வைக்கக்கூடாதுன்னு கொஞ்சம் கூடுதலான நேரத்துலேயே வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு செம்மையாக. பாருங்களேன் நீங்களும். அது முன்னாடி இதுக்கு தான் உட்காந்தோங்க. நல்லா இருக்குல்ல முன்னாடி அந்த இது நம்ம வீடியோலாம் எடுக்க ஃபோட்டோலாம் எடுக்க. அதனால் ஃபஸ்ட்டு போய் உட்காந்துட்டோம். எங்களுக்கு பின்னாடிலாம் வந்து யாருமே இல்லை. அப்புறம்தான் வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஏறினாங்க.
அப்புறம் உண்மையான ட்ராக் மாதிரியே ட்ராக் போட்டு அதில் ஜல்லிக்கல்லை தான் போட்டு அப்படியே ஒரிஜினல் ஃபீல் அப்படியே கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா. ஒரிஜினல் ஃபீலாகவே இருக்கும். ட்ரெயின் வரும்போது நம்ம படத்தில் தான் பார்த்துப்போம். நம்ம நேரில் நீங்கள் இருக்கிறது சந்தோஷமாக, குழந்தைங்க சந்தோஷமாக ஜாலியாக இருக்காங்க. ஜாலியாக இருந்தாங்க விளாண்டுக்கிட்டு ஓகே அப்படின்னு இருந்தாங்க.
ராட்டினங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. நிறைய இதில் வந்து கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏதோ எடுத்த வரைக்கும் நாங்கள் போட்டிருக்கோம், பார்த்து என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா?
வீடியோ ஃபுட்டேஜ் மட்டும் கிடச்சிருந்துச்சுன்னா நம்ம ஃபேமஸ் ஆகிருப்போம். வீடியோ ஃபுட்டேஜ் நிறைய இது மிஸ் ஆகிடுச்சு. என்னடா இது ரஜினிகாந்த் படம் மாதிரி சொல்ல நினச்சிட்டிங்களா? உண்மையுமே மிஸ் ஆகிடுச்சிங்க. ஃபோனில் திடீர்னு நைட்டு எதாவது ஆகி வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. சரி வாங்க, ட்ரெயின் விளாண்டாச்சு, நம்ம அடுத்த கேம் போகலாம். அப்படியே நடந்து சரி வேறு என்னாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு போனோம். பார்த்தீங்களா, ரோல் இதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய ராட்டினம்.
ஆமாம்,
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே போய் நிப்பாட்டிதாங்க. ஏதாச்சும் லவ்வர்ஸாக வந்தால் கூட மேலே போயிட்டு நிப்பாட்டிதாங்க. ஜாலியாக அவங்க அப்படியே இந்த ஊரே தெரியுது, ஜாலியாக செம்மையாக இருக்கும். இது பாருங்கள், ட்ராகன் ரோலர் கோஸ்டர்ன்பாங்க.
பெரிய ராட்டினம் செம்மையாக இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இதில் சூப்பராக குழந்தைங்க விளையாடுறதுக்கு.
பலூன் மாதிரி அதில் வந்து பாப்பு குட்டீஸ் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க இந்த வாட்டி, என்னன்னு தெரில. நிறையா இது விளையாடவுமா என்னன்னு தெரில. அதில் ஒண்டி வேணான்னு சொல்லிட்டாங்க.
சரி ஓகே, நம்ம இவ்வளோ தான் விளாண்டது சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வெளியே கிளம்பலாம். சர்க்கஸ் முடிஞ்சிச்சு. போயிட்டு அடுத்த
போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் ஒரு வழி, திரும்பி முடிச்சுட்டு போகிறதுக்கு ஒரு வழி இருந்துச்சு.
அங்கே பாருங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். சரி ஓகே, நைட் ஆயிடுச்சு, நம்ம சின்ஸ் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு உள்ளே போனோம். ஃபஸ்ட்டு எல்லாம் உட்காரலான்னு சொல்லிட்டு உட்காந்தோம். சரி ஓகே, என்ன சாப்பிட்லான்னு ஒரே டவுட்டு. ஃபஸ்ட்டு சேரில் உட்காருவோம், ஃபஸ்ட்டு அதை பேசிக்கலாம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு மெனு கார்டு வாங்கினோம். மெனு கார்டு பார்த்தோன்னா அந்த ஹோட்டலில் எல்லாமே வெரைட்டி வெரைட்டியாக இருந்துச்சு. இதை பார்க்கலாமா, அதை பார்க்கலாமா, இதை வாங்கலாமா. கீர்த்தனாக்கு ஒரே டவுட்டு, இது சொல்லாமா அதை சொல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் முடிவு பண்ணி தான்
அப்புறம் வழக்கம் போல் என்ன, நம்மளோட சிக்கன் ரைஸ் தான் நமக்கு எப்பயுமேன்ட்டு 2 பிளேட் சிக்கன் ரைஸ் வாங்கினோம். வாங்கி வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம்.
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டோம். அடுத்து சரி குழந்தைங்களுக்கு பீஸா சொல்லுவோம், மோமோஸ் சொல்லுவோம்னு சொல்லிட்டு மோமோஸ் சொன்னோம். அப்புறம் பீஸா சொன்னோம். மோமோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சுட சுடவும் பீஸாவும் செம்ம சூடு, சாப்பிடவே முடியல, ரொம்ப சூடாக வந்துச்சு.
செம்மையாக இருந்துச்சு.
அப்புறம் கையில் தொட முடியாமல் இருந்துச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகலாம்.
கிளம்பியாச்சு.
போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு போகிற வழியெல்லாம் அந்த சர்க்கஸு, அதை தான் அந்த வீடியோவாக எடுக்கிறோம்.
இந்த வழியில தான் போவோம். அதனால் பாப்பு குட்டீஸ் வந்து டெய்லியும் போகையிலையும் வரையிலையும் இதை பார்த்து பார்த்து அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலயே வந்தோம். வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டோம். இன்னுமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய்.